அதிகாலை நீராடி காத்தியாயினி தேவியை வேண்டி விரதம் இருந்ததை பற்றி அறிந்து கொண்டு ஆண்டாள் தன்னையே ஒரு இடைச்சிறுமியாகவும் அங்குள்ள பெண்களையே இடைப்பெண்களாகவும் தான் வாழும் ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாகவும் ஸ்ரீ வடபெருங்கோவிலையே நந்தகோபரின் திருமாளிகையாகவும் மேலும் காலநேமி என்ற அசுரனை அழித்த எம்பெருமானின் ஸ்ரீசக்கரத்தை தூய்மைப்படுத்த கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆகிய 3 புண்ணிய நதிகளும் தங்களுடைய தீர்த்தத்தை இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள குளத்தில் சொரிந்து அதனால் அக்குளத்திற்கு திருமுக்குளம் என்ற பெயர் ஏற்பட அந்த புண்ணிய குளத்தையே யமுனை நதியாகவும் மற்றும் அவ்வூரில் எழுந்தருளியுள்ள வடபத்திர சாயியே கிருஷ்ணனாகவும் பாவித்து மாதங்களில் நான் மார்கழி என்ற கீதாச்சாரியனின் கூற்றுக்கிணங்க பாவை நோன்பிருந்து 30 பாசுரங்களால் திருப்பாவையை நமக்கு அருளி செய்தாள். வராகமூர்த்தியின் உபதேசப்படி திருப்பாவை முதல் 10 பாசுரங்கள் பகவானின் பேர்பாடு என்றும், இரண்டாவது 10 பாசுரங்கள் பகவானின் திருவடிகளில் புஷ்பங்களை சமர்ப்பித்து அர்ச்சனை பண்ண வேண்டும் என்றும், மூன்றாவது பத்தர் வாழும் ஊர் நான்மறைகள் ஓதும் ஊர் வில்லிபுத்தூர் வேதக்கோணர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை இவ்வையம் சுமப்பது வம்பு என்ற இந்த அற்புதமான பாடலை இப்பொழுது அபிநயமாக நமது சாந்தாராம் கிருஷ்ணமூர்த்தி மாமி அவர்கள் காட்ட, கமலாராமமூர்த்தி மாமி அவர்கள் பாட, மூர்த்தி மாமா அவர்கள் புல்லாங்குழல் இசைக்க நாம் இப்பொழுது அனுபவிக்க இருக்கிறோம்.
கோதை பிறந்த ஊர் கோவில் தன் வாழுமோர் ஜோதிமணி மாடம் தோன்றுமோர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமோ. ஜோதிய மணி மாடம் தோன்றுமோ நீதியால் நல்ல பக்தர் வாழுமோர். நான் மறைகள் ஓதுமோர், நான் மறைகள் ஓதுமோர். வில்லிபுத்தூர் வேதகோனோர், வில்லிபுத்தூர் வேதகோனோர். பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும், பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும், வேதம் அனைத்திற்கும் வேத்தாகும். வேதம் அனைத்திற்கும் வித்தாகும். கோதை தமிழ் ஐந்தைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை, கோதை தமிழ் ஐந்தைந்தும் ஐந்தும் அறியாத.